மேலப்பனையூர் கீழ வீடு சண்முகத்தேவர் திமுக மாவட்ட பிரதி மாடு. கால பேரு அழகர். ரொம்ப அழகரியா இது. முருகன் என்றால் அழகு.
மேலப்பனையூர் பி எல் சண்முகத்தேவர் மாடு திமுக மாவட்ட பிரதிநிதி காளையின் பேர் அழகர்.
அழகரு அழகர் மாடு வருதியா.
அடடடடா அருமடா.
ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் திமுக மாவட்ட பிரதிநிதி காளையின் பெயர் மருது வருது. மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் மாடு திமுக மாவட்ட பிரதிநிதி காளையின் பெயர் மருது. மருது வருது நொறுக்க போகுது.
ஏய் நீ ஒதுங்கி நின்னப்பா, நொறுக்கிற நீ உன்னை நொறுக்கிறாம பாத்துக்க.
ரோசாப்பு குலுங்க போகுது. மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் மாடு திமுக மாவட்ட பிரதிநிதி காளை. ஆயிரா மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.